பண்ணி எட்டு பிரதட்சணம் பண்ணா விசேஷம். ஒவ்வொருத்தரும் இங்க வெண்ணெய் கொடுக்குறோம். ஒரு தொன்னையில அரசையில வச்சு அதுல வெண்ணெயை நாங்க கொடுக்குறோம். அதை கையில வச்சுக்கிட்டு எட்டு முறை கோயிலை சுத்தி வாங்க. அதுக்கு சுவாமிக்கு முன்னாடி இது வைங்க. எத்தனை அடியார் விருப்பமா இருக்கீங்களோ அவங்க வந்து நிக்கலாம். அவங்களுக்கு இந்த வெண்ணெயை வந்து கொடுக்குறோம். ஹோமம் முடிஞ்ச பிற்பாடு பிரதட்சணம் எட்டு முறை பிரதட்சணம் வந்து அந்த வெண்ணெயை வந்து தொன்னையில அரசையில மேல இந்த வெண்ணெயை வச்சு அங்க சுவாமிக்கு வைக்கலாம். இது மாதிரி எண்பத்தி நாலு கிண்ணமும் இந்த தொன்னையிலே வைக்கணும் இன்றைக்கு. அது கணக்கு எண்பத்தி நாலு அடியார் வந்தீங்கன்னா அதுக்கு செஞ்சிடலாம். அதை தொடர்ந்து இது வந்து நவகோல் சலம் ஒன்பது வெண்ணெய் உருண்டை வாழை இலை மேல வெண்ணெய் வச்சு அதை வந்து அதுக்கு வந்து புஷ்பம் வச்சு அந்த பூ அதாவது கோலம் மாதிரி நவக்கிரக கோலம் மாதிரி வச்சு ஒன்பது உருண்டையை வச்சு அதை வந்து நீங்க பிரதட்சணம் பண்ணணும். ரைட்டுங்களா? நீங்க ஒன்பது பிரதட்சணம் பண்ணணும். அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோவர்த்தனகிரிக்கு எட்டு இது பிரதட்சணம், நவகோள்களுக்கு ஒன்பது பிரதட்சணம். அதுக்கு புஷ்பம் எல்லாம் வச்சு ரெடி பண்றோம். அதுக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி அதுக்கு நைவேத்தியம் எல்லாம் வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து ஒன்பதாவது குண்டம் கிருஷ்ண குண்டம் போயிட்டு இருக்கு. அந்த கிருஷ்ண பரமாத்மா குண்டத்தை எல்லாரும் அந்த ஆகுதியில கொடுப்பாங்க, அது கலந்துங்க. பத்தாவது குண்டம் கல்கி குண்டம். கலியுகத்துல வந்து அதர்மங்கள் வரும்போது யாமே அவதரிப்போம் என்று பெருமா பரமாத்மா விஷ்ணு பரமாத்மா சொன்னாரு. அந்த கல்கி குண்டம் பார்க்கறது விசேஷம். இந்த குரோதி வருஷத்துல நிறைய சமூக அணி அநீதிகள் நடக்கும். வரி வரியில வரி சம்பந்தமான பிரச்சனைகள் நிகழும். அதே மாதிரி நீங்க போக்குவரத்துல கவனமா இருக்கணும். நீர் பஞ்சங்கள் வரும். இதெல்லாம் நம்மளை தற்காத்து கொள்வதற்காக தான் இந்த ஹோமங்கள்லாம். இந்த கோயில் ஒன்பத்து வேலி கோயில் வந்து புராதனமான கோயில். இருபது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு மகா சம்பிரோக்ஷம் நடந்து. இந்த மகா சம்பிரோக்ஷனுக்காக வேண்டிட்டு நீங்க பண்ணுங்க. ராதா கல்யாணம் இப்போ வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. ஒன்பது ஒன்பதரை மணிக்கு இது வந்து பஜன்ஸ் ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஆயிரத்தி எட்டு பாலிக்கை வந்து அருகில் உள்ள ஆற்றங்கரில் கரைக்கிறது. ஏழு வாழை மரங்களை வந்து சப்தரிஷி பா சப்தரிஷி பத்தினியா வச்சு பாவிச்சு பூஜை பண்றது. நூத்தி எட்டு சங்கு சக்கர பூஜை, அன்னதானம், தர்ப்பணாதிகள். தர்ப்பணாதிகள் இங்க மாரியம்மன் கோயில் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கு, கலந்துக்கலாம். இது எதுக்குமே கட்டணம் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா இங்க வந்து சம்பிரதாய பஜனை ஆரம்பிச்சு ராதா ராதாகிருஷ்ணனுடைய மாங்கல்யதானம் நடைபெறும். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே எல்லாம் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கியமான ஒரு வேண்டுகோள், விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய புடவை தலைப்பை பத்திரமா பார்த்துங்க. இது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். ஓம். இப்ப அடுத்தது வந்து அடுத்த பூஜை வந்து நவகோள்கள் பூஜை, வெண்ணெய் உருண்டையால. நவநீதம் என்றால் வெண்ணெய்னு அர்த்தம். நவநீத கிருஷ்ணன்னா அந்த வெண்ணெய் உண்ட கிருஷ்ணரை பத்தி நம்ம வந்து பூஜை பண்றது. ஓம்.
இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுறேன். இந்த கோ பூஜை என்பது ரொம்ப ரொம்ப எல்லா பூஜைக்கும் பிரதானமாக முதன்மையாக விளங்குவது இந்த கோபூஜை. கோதர்ம சர்வதர்மானாம் பவத பரமோ மதகா. ஒரு கோபூஜை பண்ணால் அதுவும் இந்த விஷ்ணுபதி மகாபுண்ணிய காலத்தில் எத்தனையோ கோடி கோயில்களை தரிசனம் பண்ணது, எத்தனையோ ஜென்மத்தில் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் நின்று போனதெல்லாம் நல் நல்லவைகள் மட்டும் கிடைக்கும். அப்படி இந்த கோபூஜையை செஞ்சேன். இப்போ ஒன்பதாவது நவாவர்ண ஹோமகுண்டம், ஒன்பது விதமான பத்து விதமான ஹோமத்திலே ஒன்பதாவது ஹோமகுண்டமானது இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அந்த ஹோமத்திலே நீங்கள் கொடுக்கின்ற அக்னிக்கு கொடுக்கின்ற அந்த திரவியங்கள் ஆகூதியானது என்ன ஆகும்? அந்தந்த தெய்வங்களுக்கு நம்ம வீட்டில் என்ன செய்கிறோம்? பிரசாதங்கள் பண்ணுறோம், தேவையான பொருட்களை பண்ணுறோம், வடை, பாயசம், அப்பளம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் பண்ணுறோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? கண்டோருள பண்ணுகிறோம். சுவாமியை பார்க்க சொல்லிட்டு அதை நம்ம எடுத்து நம்மளே உபயோகப்படுத்திக்கிறோம், சாப்பிட்றோம். ஆனால் இந்த யஜ்ஞத்தில் போடுறது அத்தனையும், இந்த யஜ்ஞத்தில், இந்த யாகத்தில், யாகம், ஹோமம், யஜ்ஞம் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒரு நிலை, பெருநிலை யஜ்ஞம். இந்த யஜ்ஞத்தில் போடுறது அத்தனையும் அந்தந்த தேவதாமூர்த்திகள் நேரடியாக வாங்கி செல்வார்கள். ஸ்வாஹாதேவி, ஸ்வாஹாதேவி கூட அந்தந்த லோகத்துக்கு போகிறனால நீங்கள் அந்த தேவர்களை மகிழ்விக்க குளிர்விக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நம்ம வீட்டில் பண்ண முடியுமா? நம்ம தனியாக ஒரு எடுத்து பண்ண முடியுமா? அதற்கான சௌகரியங்கள் இருக்கா? ஆட்பலம் இருக்கா? அதெல்லாம் பார்த்தால் என்னதான் பண்ணாலும் ஒரு கோவிலில் பண்ணும் பொழுது அந்த கோயிலில் உள்ள பெருமாள் அந்தந்த லோகத்திலேருந்து அத்தனை பேரையும் கூட்டின்னு வந்துடுவார். அவள்லாம் பெருமாளையும் தரிசனம் பண்ண வருவா. தனக்கு வேண்டிய அவாவாளுக்கு ஆகார தேவைகளும். அக்னயே ஸ்வாஹா அக்னயேதன் நமமா, வாயவே ஸ்வாஹா வாயுவேதன் நமமா, சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய நம. அந்தந்த தேவதைகளுக்கு பசிக்கு ஆகாரம் கொடுக்கிறோம். இதுதான் தெய்வ பூஜை, தேவ பூஜை. ரிஷிகளுக்கு அர்க்கியம், அர்க்கியத்தை விட்டு சப்த ரிஷிகளுக்கு, வெங்கட்ராம சுவாமிகளுக்கு, மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதேவர், திஞ்சார்கள், பரமஹம்சர்கள், எதிர்த்தார்கள், சித்தர்களுக்கெல்லாம் அர்க்கியத்தினால்தான் அவளை மகிழ்விக்க முடியும். பித்திருக்களுக்கு தர்ப்பணத்தை ஸ்வா ஸ்வதா தேவி மூலமாக அவர்களை நாம் கொண்டாட முடியும். ஸ்வதா ஸ்வாகா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, சிஸ்டர்ஸ். நம ஸ்வதாயி ஸ்வாகாயி நித்தமேவ நமோ நமகான்னு இப்படி இந்த ராதா கல்யாணம், இந்த கோவர்த்தன கிரிதாரியை நாம் தரிசனம் பண்றது. இப்ப நம்ம மதுரா போக முடியுமா? கிருஷ்ணரை தரிசனம் பண்ண முடியுமா? இங்கேருந்து போறதுக்கான கால நேர அவகாசங்கள் நமக்கு ஒத்து வருமா? பார்த்தால் சில பேருக்கு சில காலங்களுக்கு ஒத்து வரலாம். இன்னைக்கு பல பேருக்கு இதே இடத்துல அந்த மதுரால கோவர்த்தன கிரி என்கின்ற அந்த மலையை கிருஷ்ணர் தனது இடது கையில் சுண்டு விரலால தூக்கி வச்சிருக்கார். அந்த காலத்தில் நடந்தது அப்போதைக்கு இப்போது நம்ம வாத்தியார் சொல்லி முப்பத்தி நாலு வருஷமாக விடாமல் நல்ல விதமாக விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம், புண்ணிய காலங்கிறது ஒண்ணு, மாலை புத்தகம் முடிவா மகாலயம், மகாலய மகா அமாவாசை. ஆனா விஷ்ணுபதி வந்து நாலே நாள் தான் வருஷத்துல, உத்தராயணத்துல ரெண்டும் தட்சிணாயனத்துல ரெண்டும். இப்படி நாலு விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்துல எல்லா பெருமாள் கோயிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் ஆலயத்திலையும் எப்படி பிரதோஷமானது இப்பொழுது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. சர்வேஸ்வர பூஜை, ராகுகால துர்கா பூஜை, இப்படி பன்னிரெண்டு நவராத்திரிகள் இருந்து இப்போ சாரதா நவராத்திரியில வந்து இந்த வசந்த நவராத்திரி சில இடங்கள்ல வைத்திருந்து கொண்டாடுறாங்க. இப்படி நாம் பண்ணும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொண்டு ஆரம்பிக்கிறோம். அம்மா அகல் விளக்கு ஏற்றுறதோ ஜாகிரதையா இருந்தோம், கொஞ்சம் பார்த்து ஏற்றுறதோ, பக்கத்துல புடவையெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா வச்சுக்கணும். என்ன தீபத்தை தரையில வைக்காம ஒரு இலையில வைங்கோ. இப்பொழுது நவநீதம் என்கின்ற வெண்ணையை கொடுப்பார்கள். அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் இந்த ஒன்பது கோள்களுக்கும் நுழைவாயில் இதுதான், வலுவாயில் இதுதான். நம்ம உடம்புல ஒன்பது ஆதாரங்கள் முக்கியமாக இருக்கிறது. அந்த ஆதாரங்களை சரிப்படுத்தும் பொழுது சகசிரஹாரம் என்கின்றது பிரம்ம கபாலம் திறக்கப்படும். அந்த முக்தி மோட்சம் என்று சொல்கின்றவே அவைகளெல்லாம் கிடைப்பதற்கான வழிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே கிடைக்கும். இப்படி நவநீத கிருஷ்ணனாக ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளாக இந்த கருவறையிலே கர்ப்பகிரகத்திலே ஒரு சேர நாம் தரிசிக்கின்றோம். இப்படி இந்த கோவர்தனகிரி அந்த மலையை சுத்தி அப்படியே கருடாரோட சுத்தி எட்டு முறை வலம் வர வேண்டும். பிரதட்சிணம் கரோமித்ரா பிரதீத புருஷோத்தமா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணமமா தஸ்மாத் காருண்ய பாவேன ரட்ச ரட்ச ஜனார்தனஹா அப்படின்னு உன்னை சுத்தி வரப்பா, உன்னை கும்பிடுறப்பா, என்னை விட்டுப்பான்னு மனசுல சொல்றோம்.
இல்லை, கரைக்கிறாங்களே, வாழைக்கு கரைக்கிறாங்களே குளம்.
அது கடவுளுடைய பிரதோஷம். எதிர்காலம் இந்த குரோதி வருஷமானது மிக மிக சவால் நிறைந்த வருஷம். என்ன சவால்னு அவாவா அப்பப்ப பார்த்துக்கலாம். ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு கடுகு போற சமாச்சாரத்துல பெரிய அப்படின்னு வந்துடும். பயணங்கள்லாம் பெரும் சோதனைகள், என்னென்னமோ நடக்கிறது, தண்ணீர் பஞ்சம், எல்லாமே வியாபாரத்துக்கு போறதுனால அந்த இடம்.
பாக்கியமாக இருக்கிறது. எதை எதெல்லாம் சுத்தப்படாது என்று சொல்கிறார்களோ அதுதான் வியாபாரம். எது சுத்தமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாரோ அது சுத்தம் இல்லாமல் போகிறது. எதெல்லாம் நம்ம கர்ப்பத்தை நெருக்கிறோமோ அவைகளை தேடி நாம் ஓடுகின்றோம். ஏன் கையில் இருக்கிற வெண்ணையை விட்டுட்டு இதை ஆண்டவர் இன்றைக்கு கையிலே கிடைக்கின்ற வெண்ணெய் ஒன்றை வைத்து நவநீத கிருஷ்ணன் நவநீதனை வண்ணம் கொண்டு இந்த நவ கோள்களை ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம கோயில் நவகிரகத்தை சுற்றி வருவோம். அந்த ஒவ்வொரு உருண்டைகளை அந்த நவகிரகங்களாக வைத்து இதை வழிபடுவதும் ஒவ்வொரு சுற்று ஒவ்வொரு முறை நாம் ஒவ்வொரு முறை வலம் வர வேண்டும். இந்த லோகநாயகியை அந்த கிருஷ்ணரை எட்டு முறை, கிருஷ்ண அட்டங்களை சொல்றாங்களோ எட்டு முறை எட்டுத்தான் உடம்பு. நம்ம எட்டு எட்டு எழுத்து ஓம் நமோ நாராயணாய நமகா, எட்டு எழுத்து அஷ்டாட்சரம் பஞ்சாட்சரம் சடாட்சரம்னு சொல்ற மாதிரி எட்டு எழுத்து உள்ள நாராயணனுடைய நாமத்தை சொல்லி இன்று ஒவ்வொருவரும் நீங்கள் செய்யும் போது பாலிகை கிடைக்கும். ஒரே பாலிகை கிடைக்கும் போது மங்கள சக்திகள் பெருகும். எத்தனையோ சுமங்கலித்துவம் ஏற்படும். திருமணங்கள் நல்ல விதமாக நடக்கும். எந்த காரியமும் தடை இல்லாமல் ஜெயம் உண்டாகும். வாஸ்து பூஜை நடக்க இருக்கின்றது. ஹோமங்கள் ஒன்பதாவது ஹோமம் நடக்க இருக்கின்றது. பத்தாவது கலி அவதார ஹோமமானது நடக்கின்றது. எதிர் எதிர்காலத்திலே இந்த கலியுகத்திலே கல்கி அவதார ஹோமமானது பார்த்ததே கிடையாது. நம்மளாம் இதுவரை தசாவதார ஹோமம் பார்த்துருமா? வீட்டில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ண பார்த்துருப்போம், நவக்கிரக சாந்தி ஹோமம். ஆனால் இங்கே தசாவதார ஹோமமானது யாரும் சொல்லியும் கொடுக்கல, யாரும் பார்த்ததும் இல்லை. இன்றைக்கி தான் பார்க்குறோம். அதனால இந்த மாதிரி கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து வருவதில்லை. வந்தவர்கள்லாம் பாக்கியவான்கள். வர வேண்டியவர்கள்லாம் வந்து தான் சேரணும். ஏன்னா சொல்லுவாள், எங்கே எங்கே போனாலும் ரங்கனை தான் வந்து சேவிக்கணும்னு. இந்த பெருமாளே நான் எந்த மாம் ஏகம் சரணம் பிரஜா, என்னை ஒருவனையே சரணடை எப்படி கிருஷ்ணர் சொல்கிறாரோ அவருடைய திவ்ய பெயர் திவ்யநாம சங்கீர்த்தனமான இப்போ ராதா கல்யாண அந்த பஜனாரம்பம் திவ்ய உற்சவம் நடைபெற இருக்கின்றதுனால நீங்கள் அவாவா உங்கள் வேலையை கொஞ்சம் காதில் வாங்கிட்டு நமக்கு என்னன்னு இல்லாமல் பொதுவாக சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தரும் எடுத்து செய்யும்போது அது நிறைவாக இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம்.